திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இதுகுறித்த அமலாக்கத்துறையின் செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல அமலாக்கத்துறை இயக்குநரகம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் பண மோசடி குற்றத்தில் ஈடுபட்ட மற்றவர்களுக்கு சொந்தமான தூத்துக்குடி, மதுரை மற்றும் சென்னையில் உள்ள ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. அனிதா ராதாகிருஷ்ணன் தனது குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் தனது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தூத்துக்குடி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகம் பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியது. இந்த முதல் தகவல் அறிக்கை ஊழல் தடுப்பு சட்டம் உள்ளடக்கியது. பின்னர் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் சுமார் இரண்டு கோடிக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தூத்துக்குடி தலைமை குற்றவியல் நடுவர் மன்ற சிறப்பு நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இதுகுறித்து தற்போது அமலாக்கத்துறை மீண்டும் சொத்துக்களை முடக்க முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.